நீங்கள்லாம் எப்படி வேணாலும் உட்காருங்க, நான் பாப்பன்ல அந்த இடத்த பூரா நல்லது பண்ணி விட்டு போயிடுவேன் ஐயா. என் கூட யார் சேர்ந்தாலும் சரி, நான் யார் மேலே இறக்கப்பட்டாலும் சரி, என்னை அழிச்சிட்டு கூட அடுத்தவனுக்கு நல்லது பண்ணுவேன். அதாவது சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் எவ்வளவு அடித்தாலும் தாங்குற மனநிலை வந்துடும். அதே போல் கும்பராசிக்கு 11ஆம் இடம், எனக்கு லாபம் வரணும்ல, ஒரு விஷயத்தை செய்கிறேன் அது அப்படியே முடங்கி போய் நிற்கிது, அந்த லாபத்தை கொண்டுட்டு வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த சனி பார்க்குறார். அப்போ 7ல கேது 2ல சனி இருக்கும்போது எந்த ஜோசியர் கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிறாரு அப்படின்னா ஒரே நம்பிக்கை என்ன நம்பிக்கை? அந்த குரு பகவான் மேலே இருக்கிற நம்பிக்கை.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து கும்பராசிக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு, கும்பராசிக்கு ஏற்கனவே பாத சனி நடந்துட்டு இருக்கு. சனி விலகும் போதாவது இவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
கேள்வி.
அதே மாதிரி ராகுவும் வந்து ராசியிலே நின்றுட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி கேது வந்து 7ஆம் இடத்துல இருக்காரு. திருமண வாழ்க்கை, இதை பத்தி நம்ம பேசலாம்.
நிச்சயமா நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கலக்கத்தில் இருந்த 5 வருஷமாக விரயச்சனி ஜென்ம சனி இதெல்லாம் சந்தித்த கும்பராசிக்காரர்கள், ராசிநாதனே சில சோதனைகளை செய்திருந்தார். சில அப்படிங்கிறது கம்மியாக கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுட்டு போயிட்டார் அப்படின்ற மாதிரி இருந்த அந்த நிலை வந்து கும்பத்துக்கு விலகுமா அப்படின்னா பாத சனி. அப்போ என்ன சொல்லுவாங்க, சனீஸ்வர பகவான் விலகி போகும்போது நன்மைகளை கொடுத்துட்டு போவார். எங்கே நல்லதாக தர்றாரு, இன்னும் அப்படியே தான் இருக்குது, மார்ச் 29க்கு அப்புறம் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை. ஆனால் நிச்சயம் நல்லது நடக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது சனி அப்படியே நகர்வு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, இந்த சனி வந்து மெதுவாக நகர்ந்து போகக்கூடிய கிரகம் தானே.
நடக்கும்.
மற்ற கிரகங்கள் வேகமாக, ராகு கேது 1.5 வருஷம், குரு 1 வருஷம் இருந்துச்சுன்னு சொன்னால் சனீஸ்வரன் 2.5 வருஷம் இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவருக்கு அவ்வளோ பிடிக்குது ஒரு வீடு. அதனால அவர் அந்த இப்போ மார்ச் 29க்கு பிறகு 2025க்கு பிறகு நீங்கள் 2 மாதங்களை கடந்துட்டீங்க. இப்போ நான் சொல்கிற அமைப்பை வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கோங்க உங்களுக்கு கிரக நிலவரங்களை. ஒரு பக்கம் ராசிக்கு 2லே பாத சனி, மீனத்தில் சனிவான்.
சரி.
இன்னொரு பக்கம் ராசிக்கு 7லே நீங்கள் சொன்ன மாதிரி கலத்தர ஸ்தானத்தில் அங்கே என்ன நெருப்பு வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி கேது. இன்னொரு பக்கம் ராசி மேலேயே ராகு, யார் விட்டாலும் நான் விட மாட்டேன் ஐயா அப்படின்ன மாதிரி.
ம் ம் ம்
இதில் ஒரு ஆளை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, அவர் வந்து குரு.
குரு.
நீங்கள்லாம் எப்படி வேணாலும் உட்காருங்க, நான் பாப்பன்ல அந்த இடத்த பூரா நல்லது பண்ணி விட்டு போயிடுவேன் ஐயா அப்படின்னு சொல்கிற மாதிரி.
சூப்பர்.
அப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்ன, பெரிய நன்மை என்ன அப்படின்னா, ராகுவாது கேதுவாது யார் வேணாலும் உட்காந்துக்குங்க, என்னுடைய பார்வை வந்து பலமான பார்வை, 5வது பார்வை 9வது பார்வை. அந்த ஜாதகரை என் நிலை சென்றாலும் நான் உயரத்துக்கு கொண்டு வருவேன். அவன் எனக்கு ஆகாதவனா கூட இருக்கட்டும், நான் குருயா பிரகஸ்பதியா, என் கூட யார் சேர்ந்தாலும் சரி, நான் யார் மேலே இறக்கப்பட்டாலும் சரி, என்னை அழிச்சிட்டு கூட அடுத்தவனுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய குருவினுடைய அம்சம் பெற்றவர்கள் அந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடங்கிற வாக்கு தன குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குருவே உங்களை பார்ப்பதால் உங்களுக்கு சேஃப் ஆயிடுவீங்க, ராசி சேஃப் ஆயிடும்.
ம் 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 சரி
அதாவது சுருக்கமாக சொல்றதா இருந்தால் எவ்வளவு அடித்தாலும் தாங்குற மனநிலை வந்துடும்.
சரி.
அதனால உங்களுக்கு அது ஒரு பெரிய பெரிய ஒரு பருமனாக இருக்காது.
அப்போ இதில் வந்து எந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்க வேணும் அப்படின்னா, இந்த சனி பகவான் வந்து ஏழரை சனி ஏன் ரொம்ப ஒரு இப்போ ஏழரைனே வச்சுக்கோங்களேன், 2.5 வருஷம் பாத சனி தான், ஏன் கவனமாக இருக்குன்னா அவருடைய பார்வை ஒரு சில இடங்கள்ல பதியும்.
ம் ம்
அப்படி அந்த சனி பகவான் 2ல் உட்காந்துக்கிட்டு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். ஏற்கனவே அங்கே தான் கேது இருந்து இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆனார், திரும்ப அதே இடத்த சனியும் பார்க்குறாரே அப்படின்ற ஒரு கணக்கு.
ம் ம்
அப்போ அவமானம், பழிச்சொல், விரயம் இதெல்லாம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
கேள்வி இருக்கு.
4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. சனி இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பாழுங்கிறாங்க. 4ஆம் இடம் எனக்கு சுக்கிரனுடைய வீடு. பொதுவாகவே இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷனை சில கெட்ட பேர்களை ஏற்படுத்துது அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது.
ம் ம் ம்
அது சுபர்கள் பார்த்தா நல்லது, இல்லைன்னு சொன்னால் ராகு கேதுகள்லாம் அதோட கூடுனா கொஞ்சம் வாழ்க்கையை போராட வச்சுருது.
ம் ம் ம்
அப்போ அந்த சுக்கிரனுடைய வீட்டை சனி பார்க்குறாரு, அது எனக்கு எப்படி இருக்க போகுது, 4ஆம் இடம் வீடு வாசல் பூமி விஷயங்கள்ல எப்படி இருக்குது அப்படின்னு அமைப்பு. அதே போல் கும்பராசிக்கு 11ஆம் இடம் எனக்கு லாபம் வரணும்ல, ஒரு விஷயத்தை செய்கிறேன் அது அப்படியே முடங்கி போய் நிற்கிது, அந்த லாபத்தை கொண்டுட்டு வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த சனி பார்க்குறாரு.
பார்க்குறாங்க. ம்
இப்போ இதில் ஒரு சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல லாபஸ்தானத்தை சனி பார்த்தாலும் அதே இடத்த குருவும் பார்த்துறாரு, பிரச்சனை இல்லை.
ம் ம்
உங்களுக்கு ராசி மேலே ராகு உட்கார்ந்துருந்தாலும் ராசியை குரு பார்த்துறாரு, பிரச்சனை இல்லை. எங்கே டிஸ்டர்ப் வருது அப்படின்னா இந்த 8ம் 7க்கும் தான் பிரச்சனை வருது.
ம் ம் ம்
8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது எதிர்பாராத நிகழ்வுகளை சொல்லக்கூடிய துரதிர்ஷ்டம். அது சில நேரங்களில் அதிர்ஷ்டமாகவும் இருக்கும்.
சரி.
7ஆம் இடம் நல்லா இருக்கணும்ல, குடும்பஸ்தானத்தில் சனி உட்காந்துக்கிட்டு, சுகஸ்தானத்தை சனி பார்த்துக்கிட்டு, 7ல் கேது உட்காந்துக்கிட்டு இந்த நேரம் கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை.
ம் ம்
அல்லது ஏற்கனவே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்ததில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு, காம்ப்ரமைஸாக போங்க, ஆயிரங்காலத்து பயிர் அப்படிங்கிறாங்க.
ம் ம் ம்
நான் என்னமோ முடிவை வந்து எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கேன். மேற்படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கேன்.
பண்ணிக்கலாம்.
அல்லது விரும்பிய வரனை வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு சுக்கிரன் வீட்டை சனி பார்க்குறவங்கள நம்பிக்கையில் இருக்கேன். இப்படிலாம் ஒரு குழப்பம் கும்பத்துக்கிட்ட இருக்குது. அப்போ அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவுக்கு சுபகிரகம் பார்வை இல்லைங்கிறதுனால இவ்வளவு தடுமாற்றங்கள் அவங்களுக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. அப்போ 7ல் கேது 2ல் சனி இருக்கும்போது எந்த ஜோசியர் கல்யாணம் பண்ணுன்னு சொல்றாரு அப்படின்னா ஒரே நம்பிக்கை என்ன நம்பிக்கை? அந்த குரு பகவான் மேலே இருக்கிற நம்பிக்கை.
ம் ம்
ராசிக்கு 2, 5, 7, 9ல குரு வரும்போது ஒருத்தருக்கு விவாகம் நடக்கும், அது இயற்கை விதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா எத்தனையோ தடவை 2, 5, 7, 9ல குரு வந்திருக்கிறது, ஏன் கல்யாணம் நடக்கலை அப்படின்போது அப்போ தான் உங்களுக்கு 7ஆம் இடம் அங்கே ஒரு கவனம் வந்துடுது. 7ஆம் இடத்துல யார் இருக்கா, 7ஆம் இடத்தை யார் பார்க்கிறா அப்படிங்கிறது முக்கியம். அப்போ இப்போ உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு குருபலன் இருக்குது, பாதச்சனி நடக்குது, ஐயா உங்களுக்கு லாஸ் ஆக போது ஏதாவது சுப விரயமாக பண்ணி விட்டு போங்க அப்படிம்பாங்க.
ம்
கல்யாணத்தை பண்ணுங்க, காது குத்து பண்ணுங்க, ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்யுங்க அப்படிம்பாங்க. அந்த சுப நிகழ்ச்சி செய்ய போய் அதுவே உங்களுக்கு துக்கத்தை கொடுத்துடக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும் கும்பராசி.
கொடுத்துடக்கூடாது. கரெக்ட்.
7ல் கேது உட்காந்துருக்கிறாரு, கெடுப்பார் கொஞ்சம்.
ம்
சூரியன் வீட்டில் இருக்கிற கேது ஒரு ருத்ரதா அப்படியே ஆக்ரோஷமாக இருப்பார். உங்கள் ராசி அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
இருப்பார். ம் ம்
அப்படி பார்க்கும்போது தப்பான ஆளுகள்கிட்ட சரியானவர்கள் நினைத்து மாட்டிக்கொள்வீர்கள்.
குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கல்கள் வந்துடும்.
ம் ம்.
திருமண விஷயத்தில் சரியான முடிவு எடுக்க முடியாது. ஒரு மாயாஜால வித்த மாதிரி, என்னங்க வந்தால் போன வாரம் வந்தாங்க, அடுத்த வாரம் டீ காஃபி சாப்பிட்டா, அதுக்கு அடுத்த வாரம் பூ வச்சாங்க, அதுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். 3 மாசத்துல எல்லாம் வேகமாக போச்சு, 4வது மாதம் விவாகரத்து தான் ரொம்ப மெதுவாக போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
ஓ.
அப்போ அந்த 7ல கேது உட்காரும்போது திருமண விஷயங்கள்ல கவனம்.
ம் ம்.
திருமணம் நடந்தவர்கள் திரும்ப நல்லவன் அப்படின்னு நம்ப வைக்கும், அல்லது நல்ல பொண்ணு அப்படின்னு நம்ப வைக்கும்.
ம் ம்.
இந்த நல்லவர்கள் பட்டத்தை கேது கொண்டாந்து அசால்ட்டாக கொடுப்பார்.
ஓ.
அண்ணன் திருந்திட்டாரு அப்படின்னு நினைப்பீங்க. திருந்தின மாதிரி நடிப்பார், திருந்தின மாதிரி நடிப்பார்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்.
ம் ம் ம்.
அந்த சூரியன் வீட்டில் ஆளுமை செய்பவர்கள் இடத்திலே அடிபணியக்கூடிய ஒரு நேரமாக உங்களை உருவாக்குவார்.
சரி.
யாராவது இந்த அட்வைஸ் பண்ணி பெரிய மனுஷன் சொல்லிட்டாரப்பா கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் போய் அந்த பெரிய மனுஷனுக்கு மதிப்பு கொடுத்து பின்னாடி திருப்பி பார்த்தா பெரிய மனுஷன் பின்னாடி 100 ஓட்டம் இருந்துச்சான் சட்டையில் இந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
அப்போ நீங்கள் தகுதி இல்லாதவர்களிடத்திலே, தராதாரம் இல்லாதவர்களிடத்திலே போலியான அட்வைஸை கேட்டு மனசை இழக்க வைக்கக்கூடிய ஒரு நேரம் 7லே கேது உட்காரும் போது கொடுப்பதால், அந்த ஏன்னா எல்லா கிரகமும் பயிற்சியானதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு தீர்வுக்கு வர முடியுது.
ம். வர முடியும்.
அப்படி இருப்பதால் நீங்கள் வந்து அந்த மாதிரி முடிவு எடுக்கும் பொழுது கவனமாக எடுங்க.
கவனமாக இருக்கும்.
ராசிக்கு 5ல் குரு இருக்கும்போது சில திருமண விஷயங்களை முடிவெடுங்க. குழந்தைகளுடைய விஷயத்தில் பொதுவாக ராசிக்கு வந்து கும்பத்துக்கு 5ல் குரு இருக்கும்போது காரக கிரகம் காரகோ இடத்தில் இருந்தால் காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு ரூல் இருக்குது.
ம். ம் ம்.
குழந்தைக்கு குரு காரகர், 5ஆம் இடம் குரு அந்த குழந்தையை பற்றி பேசக்கூடிய இடம். அதுக்கு காரகரான குரு காரகஸ்தானத்திலே உட்கார்றாரு, அப்போ குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அந்த வருஷம் முழுசும் அப்படி கிடையாது.
ம் ம் ம்.
அக்டோபர் 18க்கு மேலே டிசம்பர் 5க்குள்ளே குரு அப்படி ஒரு ஸ்டெப்பு கடகத்துக்கு வந்துட்டு மிதுனத்துக்கு வருவார். அந்த ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே குழந்தை பாக்கியத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிரும், வாய்ப்புகள் உண்டாயிடும்.
ம் ம். ம் ம்.
ராகு உங்களுக்கு ராசி மேலே உட்காந்துருந்தால் குழந்தைக்கு ஏதாவது குறைபாடு ஏற்பட்டு போயிடுமா அப்படின்னு பயம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கேன் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ராகுனா வந்து அந்த ஸ்கேனு நிழல் படங்கள்லாம் ராகு கேது தான்.
ம் ம்.
சும்மா டாக்டர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். பயப்படாதீங்க. குரு பார்வை ராகுக்கு இருப்பதால் நீங்கள் அந்த கிருஷ்ணருடைய ஞாபகார்த்தமாக அந்த கிருஷ்ணரை நினச்சிக்கிட்டே இருங்க.
சரி.
புதனுடைய வீட்டில் குரு மகாவிஷ்ணுவை நினச்சிக்கிட்டே இருங்க. அப்போ அந்த புதன் பகவானுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால பொதுவாக வந்து கிருஷ்ண பரமாத்மாவை இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பொதுவாக வந்து குருவாயூர் ஸ்தலங்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருப்பவர்கள் சென்று வரலாம்.
சரி. ம்.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு ஒரு நல்ல மேன்மைகளை கொடுக்கும்.
ம்.
சனிக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போய் துளசி வாங்கி கொடுத்து தன்னுடைய குடும்பத்தாருடைய பேரில் அர்ச்சனைகளை செய்து கொள்வது கும்பராசிக்கு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும்.
சரி. சரி. ஒரே ஒரு அட்வைஸ் வந்து இந்த கும்பராசியை நான் பயந்துட்டு இருப்பாங்க. நிறைய வந்து ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இறக்கங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதாவது கவனம் தான் நிறைய இருக்கணும். இப்போ பயந்துட்டு இருக்கிற கும்பராசினியர்களுக்கு நீங்க என்ன ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க?
மனபயம் ஃபஸ்ட்டு வந்துடாது. அது வந்து உங்களுக்கு இதுவரையும் இருக்கிற பயம் கூட இப்போ குரு பார்வையில் இருக்கிறனால கான்ஃபிடண்ட்டாக தான் நீங்கள் இருப்பீங்க.
சரி.
இந்த பெயர்ச்சிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த 5 வருஷம் சனி முடிஞ்சு பாத சனிக்கு வந்திருக்கோம். நிறையா விஷயத்தை பிரேக் எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து சிக்கிக்கிற மாட்டேனா ஒரு வரியில் சொல்லுங்கள் அப்படின்னா சிக்கிக்க மாட்டீங்க, சிக்க மாட்டீங்க.
ஓ,
இந்த 7ல் கேது இருக்கும்போது ரெண்டே விஷயத்துல தான் நான் கவனம் சொன்னேன். மன வாழ்க்கை தேர்வு, மன வாழ்க்கை முடிவு, மன வாழ்க்கை முறிவு. இந்த 3 விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருங்க.
இருக்கணும்.
மற்ற எல்லா விஷயத்துலையுமே அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி படிப்பு, திருமண அமைப்பு, முதுமை பருவம், தொழில் பருவம், இவர்களெல்லாம் எல்லாத்தையுமே அந்த கேதுவை மட்டும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் தப்பி தவறி கேது தசை நடக்குது, கேது புத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டங்களில் செயல்படணும்.
ம், சரி.
மற்றபடி கும்பம் வந்து ஜெயிச்சிருவாங்க.
இந்த 3 பெயர்ச்சிக்கான கும்பராசி பலன் வந்து சொன்னீங்க. எதுல கவனமா இருக்கணும், அந்த அளவுக்கு பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க. அவர்களுக்கான பரிகாரமும் சொன்னீங்க சார்.
சரி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
குரு வாழ்க, குருவே துணை.